Welcome to J J உலகம். நான் உங்கள் கிறிஸ்டி யோகா டீச்சர். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இன்றைக்கி காலையில் நான் குடித்த க்ரீன் டீ தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலி இது க்ரீன் டீ, ஆனால் அதில் நான் லெமனும் கொஞ்சம் புழிஞ்சு விட்டேன். அதுதான் என்னோடய மார்னிங் ட்ரிங்க் இன்றைக்கி. ஸோ நார்மலாகவே வந்து காலையில் எழும்பி கொஞ்சம் நல்லா வெறும் நார்மல் பிளெயின் வாட்டர் நிறைய குடிச்சிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழித்து அதுக்கப்புறம் தான் நான் க்ரீன் டீ குடித்தேன். ஸோ எடுத்த உடனே எழும்புன உடனே க்ரீன் டீ குடிக்கலை. ஸோ நீங்களும் குடுக்க குடிக்காதீங்க, ஓகேவா? என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கம் போல் மூணு முட்டை, அதுக்கப்புறம் ட்ரை ஃப்ரூட் ஸ்மூத்தி தாங்க. இந்த முட்டையை வெட்டுறதுக்குன்னு ஒரு மிஷின் ஒன்று வந்திருக்குங்க. அந்த மிஷினில் வெட்டினது தான் இவ்வளோ அழகழகாக எப்படி ஓவல் ஷேப்பில் வெட்டியிருக்கு பாருங்கள். ஸோ வெட்டி அழகாக சாப்பிட்டாச்சு. அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட் ஸ்மூத்தி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரை ஃப்ரூட் ஸ்மூத்தியாக தான் இருக்கும். ஸோ இது தாங்க இன்றைக்கி என்னோடய பிரேக்ஃபாஸ்ட். ஸோ எல்லோரும் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது அங்கங்கே எங்கே திரும்பி பேசுகிறேன் வைக்கிறேன்னு யோசிக்கிறீங்களா? ஆக்சுவலி நாங்கள் காலையில் சாப்பிடும்போதும் சரி, லஞ்சு சாப்பிடும்போதும் சரி, போதும் சரி, நானும் எங்கள் வீட்டுக்காரும் ஒன்றா உட்காந்து தான் சாப்பிடுவோம். என் பொண்ணு வீட்டில் இருந்தானா அவளும் நாங்கள் எல்லாம் ஒன்றா தான் உட்காந்து சாப்பிடுவோம். பட் நான் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணிப்பேன். ஸோ வீடியோ எடுக்கும்போதே நாங்கள் வந்து பேசக்கூடாது அப்படிலாம் இல்லை, வாய்ஸ் ஓவர் தானே கொடுக்குறேன். ஸோ அதனால் அவங்க கேஷுவலாக பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால தான் அங்கங்கே திரும்பி பார்த்து சிரிக்கலாம் செய்வேன். சரி, இப்போ நம்ம லஞ்ச் என்னன்னு பார்ப்போமா? இன்றைக்கி லஞ்சு ப்ரிப்பேர் பண்ணது வந்து எங்கள் வீட்டுக்காரர் எனக்காக ப்ரிப்பேர் பண்ணது. பன்னீர் போட்டு அந்த மசாலாலாம் எனக்கு தெரியாதுங்க, அது பன்னீர் செஞ்சு கொடுத்தாரு. ஆக மொத்தத்தில் இன்றைக்கி நம்ம வேலை செய்யாமல் சாப்பிட்டாச்சு, அவ்வளோதாங்க. ஸோ இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.